அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாளும் கோளும் நலமாய் அமைய இன்றும் நம் இறைவனின் திருவடி பற்றிடுவோமாக. வாழ்வில் இருக்கின்ற அனைத்து தடைகளும் நீங்கி அனைத்தும் நன்மையாக நடந்தேற நவகோள்களுக்கு இந்நாளில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். திருச்சிற்றம்பலம். சுட்டறுத்தல் பகுதியில் ஆறாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. சிந்தனை நின் தனக்கு ஆக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாதம் போதுக்கே ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்குன் மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மால் அமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டும் மால் இத்தனிய நேர்க்கே தனிச்சுடரே இரண்டும் மால் இத்தனிய நேர்க்கே. கடவுளே, இருமை வகை தெரியாத என் மனத்தை நின் திருவுருக்காக்கி கண்களை நின் திருவடிகளுக்கு ஆக்கி வழிபாட்டையும் அம்மலர் அடிகளுக்கே ஆக்கி வாக்கினை உன் திருவார்த்தைக்கும் ஆக்கி ஐம்புலன்கள் பயனுற என்னை அடிமை கொண்ட உனது பெருங்குணத்தை என்னவென்று நான் புகழ்வேன். ஆம், இவ்வாறாக நாம் மனம் போன போக்கெல்லாம் சென்று நம் வாழ்க்கையில் நிறைய தவறுகளையும் அறியாத பாவங்களையும் செய்திருக்கின்ற நமக்கு இறைவன் ஐம்புலன்களையும் அடக்கி அதன் வழியே நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்களையும் அகற்றி நம்மை ஆட்கொள்ளும் தயாபரன் அல்லவா? அவரது புகழினை இப்பாடல் வரிகள் உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.